Siragadikka Aasai சீரியலோட upcoming ப்ரோமோவில் இப்போ மனோஜி என்னைய கெடுத்துட்டாப்ல, என்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டாப்ல அப்படின்னு சொல்லி அந்த பிளாக்மெயில் பண்ணுற பொண்ணும் அந்த பொண்ணோட வீட்டுக்காரரும் நேராக வீட்டுக்கே வந்து தகராறு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ முத்துவுக்கு நல்லாவே புரிஞ்சிடுச்சு, மனோஜை இவங்க பிளாக்மெயில் பண்ணுறாங்க, மனோஜும் போய் எசுக்கு புசுக்கா மாட்டிக்கிட்டாப்ல அப்படிங்கிறது நல்லாவே புரிஞ்சிடுச்சு. இப்போ முத்து என்ன பிளான் போடுறாப்ல, சரி மனோஜ் உன்னை கெடுத்துட்டானா அப்பனா நான் சொல்ற மாதிரி செய்யு, டேய் மனோஜ் நீ வந்து அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டு, இதுக்கப்புறம் இந்த பொண்ணு தான் உன்னோட பொண்டாட்டி, ஏமா இவங்க தான் உன்னோட மாமியாரு அப்படிங்கிற மாதிரி முத்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்ல. இதை கேட்ட உடனே எல்லாருமே அதிர்ச்சி அடையிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்கும், நம்ம மனோஜ் அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்ட போனா கண்டிப்பா அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த பொண்ணு சொல்றது எல்லாமே பச்சை பொய் இல்லையா, கடைசியில வந்து பாத்தீங்கன்னா உண்மையை ஒத்துக்க போறாங்க. அதுக்காகத்தான் முத்து இப்படி ஒரு பிளானை போட்டிருக்கிறாப்ல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு.